ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவா வஷு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. அதிகாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு மூலம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நவகிரக அனுகிரகம் கிடைக்கும். அச்சப்பட்ட வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான சூழல்கள் அரங்கேறும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பற்றும் பாசமும் உள்ள மனிதன் சொத்து பத்திரத்தை நம்புவதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கந்த பெருமானை சொந்தம் கொண்டாடி நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கும். அறிவும் செல்வமும் அதிகம் பெருகக்கூடிய அற்புதமான சூழல்கள் உருவாகும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுதந்திரமாக வாழ்வதற்கும் சூட்சுமம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சோழையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விரக்திகள் மறைந்து திருப்திகள் பெருகும். உங்களுடைய நேர்த்தியான உழைப்பிற்கு கீர்த்தி என்ற பெருமைகள் கிடைக்கக்கூடிய, புகழ் கிடைக்கக்கூடிய பூரிப்பான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகும் வீரமும் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியமான புண்ணியங்கள் கிடைக்கும். உங்களுடைய தெளிவான முடிவுகளை பயன்படுத்தி விரைவான செயல்பாடுகளை அதிகமாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடல் கடந்த பயணங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தடங்கல்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன் நம்பிக்கை ஒன்றுதான் ஏழைகளின் மூலதனம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க வீர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் எம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் மகத்துவம் புரியக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடலுக்கு உணவு முக்கியம், உயர்வதற்கு உழைப்பு முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய அயராத உழைப்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கணினி சம்பந்தப்பட்ட லேப்டாப் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சரளமாக பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானம் இல்லாத வியாபாரம் வாழ்க்கைக்கே சேதாரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சித்தர குப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் கே.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள பற்று பாச நேசங்கள் மிகுதியாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவன் கழுத்தில் இருக்கும் பாம்புக்கு கூட வீம்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ ராமபிரான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லைகள் குறையும். திடீர் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்கள் மூலமாக நன்மைகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகை இல்லாத வாழ்க்கையே பாதுகாப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க குரு பகவான் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I V. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு நீங்கும். மறக்க முடியாத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பொறுப்பான சூழல்கள் அதிகரிக்கும். நட்பு வகையில் நல்ல நல்ல ஆறுதல் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிரியே இல்லாத வாழ்க்கை எல்லோருக்கும் அமைவதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். சத்தமே இல்லாமல் சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். டார்கெட் சம்பந்தப்பட்ட மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பள்ளத்தை நோக்கித்தான் வெள்ளம் செல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். கம்பளி பூச்சியாய் நினைச்சவங்க மத்தியில் வண்ணத்து பூச்சியாய் வலம் வரக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புத்தி கூர்மையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிக கவலை அழிவுக்குத்தான் வழி வகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ஆறுமுக பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் கை கொடுக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் மாமன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரகத்துவமாக இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மக மனக்கசப்புக்கள் விலகக்கூடிய மகத்தான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவலைப்படுவதால் மட்டுமே கடன் தொல்லை தீராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.